இன்றைக்கி ஒரு சூப்பரான மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து நான் 1 கிலோ மட்டனை நல்லா கழுவி குக்கரில் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு 5-6 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு வடைச்சட்டியில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் 2 சேர்த்திருக்கேன். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால நான் பெருசு சேர்த்திருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 தக்காளி சேர்த்திருக்கேன். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குச்சுன்னா குழம்பு நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு சில் தேங்காய் சேர்த்திருக்கேன். தேங்காயையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்படி நல்லா வதக்கி வச்சோம்னா குழம்பு வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது, டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நல்லா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கணும். மசாலா தீஞ்சு போயிடக்கூடாது. இதை நல்லா வதக்கி வச்சுட்டு இதை ஆற வச்சு அரைச்சிக்கலாம். அரைச்ச பேஸ்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் குழம்பு வைக்கிறக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை, குருமிளகு, வெங்காயம் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். அப்புறம் வேக வச்ச மட்டனையும் சேர்த்திட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு குழம்பு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதிச்சுட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.